தற்போது பஞ்சவாத்தியத்தோடு கும்பமானது வலம் வர தயாராக இருக்கிறது. வேத மந்திரங்கள் முழங்க, பஞ்சவாத்தியம் முழங்க, மந்திர வாத்தியங்கள் முழங்க, பக்த பெருமக்களின் நாம ஜபத்தோடு மகா மந்திரத்தோடு இதோ கும்பாபிஷேகத்திற்கான ஆயத்த யாத்திரையானது துவங்கியுள்ளது. இதோ சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், மேலக்கோடு மடத்தை சார்ந்த பிரம்மஸ்ரீ நாராயண மகாகுருக்கள் தலைமையிலே இதோ கும்பாபிஷேக கும்ப கலசமா தொடங்குகின்ற.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna
Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna Krishna
இயற்கை எழு கொண்டிருக்கிற இந்த Kulasekaram பகுதியிலே அருள்மிகு ஸ்ரீ ஆசாரிய பெருந்தகை வேத மந்திரங்கள் ஒலிக்க, அஷ்டவாத்தியம் ஒலிக்க, மங்களநாதம் ஒலிக்க, பக்த பெருமக்களின் குழந்தை ஒலியோடு நாமஜப ஒலியோடு இதோ இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக நிகழ்வானது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் புதுசு வித்யாபீடம் Vellimalai ஏக தர்மகர்த்தா பூஜனீய சுவாமி Sri Chaitanyananda Maharaj அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். அவர்களின் பாதம் இந்த பகுதியிலே படுவதற்கு நாம் எல்லாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna Krishna
இந்த கும்பாபிஷேக நிகழ்வை தலைமை ஆச்சாரியராக நிகழ்த்தி கொண்டிரு நிகழ்த்தி கொண்டிருப்பவர் Brahmasri Narayanan Namboothiri அவர்கள், ஏற்றக்கோடு மடத்தை சார்ந்தவர்கள். இந்த புராதன மடத்திலிருந்து இப்படி ஒரு அருமையான Brahmasri Narayanan Namboothiri அவர்கள் தலைமையில் இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த பெருமக்கள் உலகியல் விஷயங்களை விட்டுவிட்டு இந்த கும்பாபிஷேகத்திற்கான அந்த நாமஜபத்தில் கலந்த விஷயத்தில் பரிபூரணமான அந்த முக்தி பெற தற்போது Sri Krishna பரமாத்மாவின் கொண்டிருக்கின்றது.
Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna
அனைத்து பக்த பெருமக்களும் உலகியல் விஷயங்களை பேசாமல் இந்த மகாமந்திர உச்சரிப்போடு இந்த கும்ப கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொள்ள பணி அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாம் பெற்ற இன்பம் ஓம்
Hare Rama Hare Rama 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Rama Rama Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare,
அப்பா.
நாம் இதோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த மகா கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்றது.
Hare Krishna Hare Krishna Krishna Krishna.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
தற்போது கும்பத்திற்கு கும்ப அலங்காரமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
அதனைத் தொடர்ந்து கும்பமணி
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
நம்முடைய கும்பாபிஷேகத்திற்கு தர்ம பகவான், சூரிய பகவான், வாயு பகவான்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. தீபாராதனை நடைபெறவுள்ளது. தற்போது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கும்பத்திற்காக தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்கள் ஜோதியே, எங்கள் ஜோதியே, எங்கள் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, எங்கள் ஜோதினீஸ்வரா ஜோதியே, அகிலா ஜோதியே, கற்பூர ஜோதியே.
தற்போது மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அகிலா ஜோதியே கற்பூர ஜோதியே. மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அடுத்ததாக ஸ்ரீ கிருஷ்ண பள்ளியறை விமானத்தில் கும்பத்திற்கு அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற உள்ளது. பக்த பெருமக்கள் அந்த கும்பத்தை தரிசிக்கும் பொருட்டு மீண்டும் மகாமந்திரத்தோடு இந்த கும்ப இந்த தரிசனத்தை கண்டு வாழ்த்தி உய்ய அன்பாய் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
தொடர்ந்து ஸ்ரீகிருஷ்ணர் மகாராஜ் அவர்கள் நமக்கெல்லாம் ஆசி வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ளார்கள்.
ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
தற்போது
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
பள்ளியறை விமானத்தில் வீற்றிருக்கின்ற கும்பத்திற்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
கூடவே முருகன் ஆலயத்தினுடைய விமானத்திற்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
தற்போது கும்பாபிஷேகம் நிறைவடைந்த நிலையில் கும்ப அலங்காரமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
நம்முடைய ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் வேத வாத்தியங்கள்,
ஹரே.
இது நோக்கடா தீபாராதனை.
தேவ வாத்தியம் என்று கூறப்படுகின்ற பஞ்சவாத்தியம்,
சரி, எடு எடு.
மங்களநாதம் மற்றும் பக்த பெருமக்களின் குரலை ஒலியோடு, பக்த பெருமக்களின் நாம ஜபத்தோடு இந்த மகா கும்பாபிஷேகமானது பரிபூர்ணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தற்போது
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பக்த பெருமக்கள்.
ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண
வாழ்வில் பெருமளவில் வளம் பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. முருகபெருமானின் ஆலயத்தினுடைய விமானத்தின் கும்பத்தில் இதோ கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஓம் சரவண பவாய நம.
பள்ளியறை கும்பத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஓம் சரவண ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம.
இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்போடு செயலாற்றிக் கொண்டிருப்பவர்கள் நம்முடைய குமரி மண்ணிலே புராதன மடமாகிய ஏற்றக்கோடு மடத்திலே
ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண நம.
திரு நாராயணன் நம்பூதிரி அவர்களால் இந்த கும்பாபிஷேக திருப்பணி வேலைகள் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம. தற்போது முருக பகவானுடைய கும்பத்திற்கு மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதி.
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்கள் ஜோதினீஸ்வர ஜோதினி, தங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே, தங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே.
தற்போது ஆலயத்தின் ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த பெருமக்கள் ராஜகோபுர கும்பாபிஷேகத்தை இந்த ஒவ்வொரு கும்பாபிஷேக நிகழ்விலும் பக்த பெருமக்கள் உலகியல் விஷயங்களில் உலகியல் பேச்சுகளில் ஈடுபடாமல் வேததர்மகர்த்தா பூஜனீய சுவாமிஜி சத்யநானந்த மகாராஜ் அவர்கள் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
அதுபோல நம்முடைய குமரி மண்ணில் புராதன மடமாகிய வேட்டகோடு மடத்தின் பிரம்மஸ்ரீ நாராயணன் நம்பூதிரி அவர்கள் இந்த கும்பாபிஷேக ஆயத்த பணிகளை செய்துள்ளார்கள். அவர் தலைமையிலே பட்டாச்சாரியார்கள், சிவாச்சாரியார்கள், வேத விற்பனர்கள் மந்திர கோஷங்கள் முழங்க தேவ வாத்தியமாம் பஞ்சவாத்தியத்தோடு மங்களநாதத்தோடு பக்த பெருமக்களின் குரல்வளை நாமத்தோடு பக்த பெருமக்களின் நாம ஜபத்தோடு பிரமாண்டமாக மிகப்பெரிய அளவில் இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது ராஜகோபுரத்தில் கும்பமானது இதோ அபிஷேகம் நடைபெற உள்ளது.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பத்ரேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் கும்பத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
கார்வண்ணன்
உடனடியாக ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே.
கிருஷ்ண பரமாத்மாவின் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு கார்மேகம் சூழ்ந்துள்ளது. இதோ ராஜகோபுரத்திற்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோல ராஜேஸ்வரி ஆலயத்திற்கும் இதோ கும்பாபிஷேகத்திற்கான ஆயத்த பணிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் பிரம்ம கொண்டிருக்கின்றது.
பிரம்மஸ்ரீ நாராயண நம்பூதிரி அவர்கள் இதோ ராஜேஸ்வரி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ராஜகோபுரத்திற்கு நீராஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும்
திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்கள் ஜோதினீஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதி.
ராஜகோபுரத்திற்கு தீபாராதனை நிறைவடைந்த நிலையில் தற்போது ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் விமானத்தின் கும்பங்களுக்கு கும்பாபிஷேகம் இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம்
இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவோர் நம்முடைய பிரார்த்தன மடமாகிய ஏத்தக்கோடு மடத்தின் பிரம்மஸ்ரீ நாராயணன் நம்பூதிரி அவர்கள் இதோ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கபாலின காமதாய காமசுந்தரி நம காமராத்திரி காரியாய காரவீர பூஜிதானம் குருகுலாய கமனியாய நம கமனியாய கமனியஸ்வபாவினி கவிதானாய கோபுரோத்தம பிரகாசினி நமோ கஸ்தூரி ரசங்காயம் காமியாய காமரூபிணி நம மகாலவர்மரியாய நம காமதேனே நமோ கராளியாய கலாவதி புருஷோ விஷ்ணு காமாக்கியானோ கௌமாரி பிரஜாய குலகன்யாய குலபூஜிதாய காமே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் சக்தி விஷ்ணு சக்தி சிவ சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம்.
கிருஷ்ணதேவாய நமோ காளிந்தே நமோ கார்த்திகே நமோ கிருஷ்ணமாத்ரே நமோ கிருபானே நமோ கராய ரூபாய குலவாமியாய குமராய கிருஷ்ணபூஜிதாய நமோ கிருஷ்ணாங்கி நமோ கிண்ணரே நமோ கர்த்தியே நமோ காலகண்டே கர்ணிகே நமோ கம்பகண்டே நமோ கௌடங்கே நமோ கிருஷ்ணாய நமோ காமஜீவினே நமோ குலஸ்திரே நமோ கீர்த்தே நமோ குலபாலியாய நமோ காம நீராஞ்சன பூஜையும் நிறைவடைந்துள்ளது.
இச்சா சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம். பிரம்ம சக்தி விஷ்ணு சக்தி சிவ சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி மகாசக்தி.
தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. இதோ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கும்பத்திற்கு மகா தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பண பண பம்பன பறையொளி தூவிட பன்மதி வருவார். திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அன்பில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி என்னழை ஜோதினி ஈஸ்வர ஜோதினி சங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே.
அருள்மிகு ஸ்ரீ ராமகிருஷ்ண பாலவிருத்தாலய ஸ்ரீ கிருஷ்ண சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் நிறைவடைந்த சொற்ப நிமிடங்களில் இதோ வருண பகவான் தன்னுடைய ஆசிமலையை பக்த பெருமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அதுபோல சூரிய பகவானும் இடையிடையே வந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். மட்டுமல்லாது வருண பகவானும் தன்னுடைய அந்த அதீத முழு உந்துதலை இல்லாமல் தென்றல் காற்றாக நம்மீது வாரி இறைத்துக் கொண்டுள்ளார். கூடவே கருட பகவானும் வந்து வேறு எங்கோ கும்பாபிஷேகம் போல தெரிகிறது, வந்து சென்று விட்டார். பக்த பெருமக்களும் கூடவே தம் புண்ணியத்திற்காக இந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய ஏக தர்மகர்த்தா ஸ்ரீமத் சுவாமிஜி சைதன்யானந்த மகாராஜும் நமக்கு ஆசி வழங்குவதற்காக இந்த பகுதியிலே தன்னுடைய பொற்பாதங்களை பதித்துள்ளார்கள். மேலும் சிறப்பு வாய்ப்பதற்காக இந்த கும்பாபிஷேக பணியிலே நம்முடைய குமரி மண்ணின் புராதன மடமாகிய ஏற்றுக்கோடு மடத்தினுடைய மூத்த தந்திரியாகிய பிரம்மஸ்ரீ நாராயணன் நம்பூதிரி அவர்கள் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக பணிகளிலே முழு கவனத்தோடு சிறப்பாக செயலாற்றி மற்றும் கலந்து கொண்ட வேதாச்சாரியர்கள், பட்டாச்சாரியர்கள், வேத விற்பனர்கள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் இந்த பணியை செய்த அந்த ஆசி மலையினை இதோ வருண பகவான் நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்த பெருமக்களும் நாமஜபத்தோடு கலந்து கொண்டதால் அனைவரும் வாழ்வில் தங்கள் மேலான இந்த மானிட பிறப்பின் மேலான உயர்ந்த அந்த பதவியை இறைவன் திருவடியை அடைவார்கள் என்பதில் ஐயமில்லை. இதில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து பக்த பெருமக்களும் தொடர்ந்து நடைபெற உள்ள அனைத்து பூஜை விசேஷங்களிலும் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தின் முழு பயனையும் அடைய அன்பாய்.
குலசேகரம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பாலவித்யாலய ஸ்ரீகிருஷ்ண சுவாமி கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீகிருஷ்ணரை பக்தர்கள் அன்பாக குமரியின் குருவாயூர் அப்பன் என்று வழிபடுகின்றது எல்லோருக்கும் தெரிந்ததே. குமரி குருவாயூர் என்று அழைக்கப்படுகின்ற கண்ணனுடைய சன்னிதானத்தில் இன்று நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய ஆனந்தமயமான வேத மந்திரங்கள், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்த பின்பு சிறப்பான மழையும் அருளாக கொட்டிக்கொண்டிருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக விழா வந்து இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு விழா நடந்தது. அது வந்து சித்தர்களுடைய பேரரசு அலுவலக துவக்க விழா. சாதி மதம் இனம் மொழி கடந்து அரசியல் தலைவர்கள் எல்லோரும் அழைத்தவர்களெல்லாம் வந்திருந்தார்கள். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்த தூய ஆன்மீகத்தை, மத நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை, சமநீதியை, அன்பை, கருணையை, மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், சகித்த தன்மை, விட்டுக் கொடுத்தல், இப்படி மனித பண்புகளெல்லாம் நமக்கு நம்முடைய முன்னோர்களாகிய தமிழ் சித்தர்கள் இந்த உலக மக்களுக்கு தந்தார்கள். அது குறைந்து கொண்டிருக்கின்றது. அதை மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற ஒரு சேவையிலே சித்தர்கள் பேரரசு இயக்கம் தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் கேரளா, பாம்பே, பாண்டிச்சேரி, கோவா, இப்படி இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்தும் இன்று அதனுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருந்தார்கள். சிறப்பாக இருந்தது. நாம் எல்லோரும் ஒரு இறைவனுடைய படைப்பின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அன்புடன் வளர்ந்து, தமிழே அறம் என்று ஒரு வார்த்தை இருக்கின்றது. அந்த வார்த்தைக்கு கடவுள் என்ற வார்த்தை கூட ஈடாக முடியாது. அந்த அளவு ஒரு வார்த்தை அறம். மக்கள் அறத்துடன் வாழ வேண்டும். அறத்துடன் வாழும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மனிதனாக பிறந்த பிறவியை நீ அடைவாய் என்று நமக்கு திருவள்ளுவர் போதிக்கின்றார். ஆகவே அன்பான மக்களே, பக்தர்களே, அன்பர்களே, நாம் எல்லோரும் இன்று கண்ணனுடைய மாபெரும் கருணையில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்திருந்தார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் ஜமாத்திலிருந்து வந்திருந்தார்கள், இந்து இயக்கங்களிலிருந்து வந்திருந்தார்கள், பிஜேபி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி அப்படி உள்ள இயக்கங்களிலிருந்து, காங்கிரஸ், ஏடிஎம்கே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, அப்படி நிறைய கட்சியில் இருந்தும் தலைவர்கள் வந்திருந்தார்கள். இந்த மகா கும்பாபிஷேகம் சாதி மத இன மொழி கடந்து சிறப்பாக நடைபெற்றது. இனி பனிரெண்டு வருடம் கழிந்துதான் அடுத்த ஒரு குண்டா கும்பாபிஷேகம் நடைபெறும் இந்த கோயிலில். பனிரெண்டு வருடம். இதில் நாம் எத்தனை பேர் இருக்கின்றோம் இல்லை என்பது இயற்கைக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இன்று இந்த விழாவிலே பங்கு கொண்டவர்களுக்கு கண்ணனுடைய மாயவனுடைய தனிப்பெரும் கருணை சாதி மத இன மொழி பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோருக்கும் கிடைக்கும். என்றும் என்றும் நீங்கள் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும். இந்த தேசமானது, இந்த இந்திய தேசமானது, நம்முடைய தேசமானது, தேசத்தினுடைய பாதுகாப்பும் மக்களுக்கான பாதுகாப்பும் இந்த மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற இன்றைக்கு இருக்கின்ற பிரதமர் மோடிஜியும் நம்முடைய ஜனாதிபதியும் நம்முடைய இந்த தமிழ்நாட்டினுடைய சிறந்த ஒரு தமிழ் மாடல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின், இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லோரும் சீரும் சிறப்புடன் இருந்து தமிழ்நாட்டையும் இந்திய தேசத்தையும் காப்பாற்றட்டும். உலகில் அமைதி நிலவட்டும், உலகில் அமைதி நிலவட்டும். உலகில் விவசாயம் செழித்து மனித குலத்திற்கு தேவை சாப்பாடு. எப்பொழுதும் மனிதனுக்கு உணவில்லாத ஒரு நிலை வரக்கூடாது. வாடி பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னார். அந்த ஒரு பிரச்சனை இல்லாத உலகமாக இருக்கட்டும். எல்லோரும் சாந்தியும் சமாதானத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை படைத்தவனை வேண்டி இந்த விழாவிலே வந்த அனைவருக்கும் மீண்டும் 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 அன்பு கலந்த பக்தி கலந்த ஆனந்தமயமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த விழாவுக்காக கடந்த ஒரு மாதமாக மிகவும் கடுமையாக உழைத்த ஷிரடி சாய்பாபா பஜனை மண்டலினுடைய பொறுப்பாளர்கள், அன்பர்கள், பக்தர்களுக்கு சிறந்த முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல நம்முடைய இந்த கோவில் குடமுழுக்கிற்கு சிறப்பாக ஒலி ஒளி அமைத்து தந்த சுஜா சவுண்ட் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த விழாவை ரகசிய கண்காணிப்பாக நம்முடைய, அஹ், காவல்துறை அதிகாரிகள் வந்திருந்தார்கள், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த கும்பாபிஷேக விழாவை உலக மக்களுக்கு காட்டுவதற்காக மீடியாக்கள் வந்திருந்தன, பத்திரிகையாளர்கள் வந்திருந்தார்கள். அத்தனை சகோதரர்களுக்கும் எங்களுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் அடுத்தபடியாக இந்த கோவிலிலே உள்ள மேல் சாந்தி பூசாரி, சிறந்த ஒரு பூசாரி, சின்ன வயது பூசாரி, அவர் வந்து பெரிய பெரிய பூசாரிகளை விட சிறப்பாக இந்த பூசைகளை எல்லாம் நடத்தி ஒரு சிறந்த ஒரு ஆன்மீகத்தை இங்கே வளர்த்து தந்த கோவில் மேல்சாந்திக்கு முதலிலே நன்றியை தெரிவித்து, இந்த கோவிலில் இந்த மகா கும்பாபிஷேகத்தை தலைமையேற்று நடத்திய திரு நாராயணன் நம்பூதிரி அவர்கள், ஏற்றக்கோடு மடத்தை சேர்ந்தவர், அவருக்கும் அவருடைய குழுக்க குழுவை சார்ந்தவர்களுக்கும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே வந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். யாருக்காவது நன்றி தெரிவிப்பது விடுபட்டிருந்தால் அதை பெரிதாக எண்ணாமல் இது கோவில், இது ஆன்மீகம் என்ற அடிப்படையிலே பொறுத்தருள வேண்டும் என கேட்டு, இதற்கெல்லாம் மூலமும் காரணமாகவும் இருக்கின்ற எனது தகப்பனார் ஆர் அப்பு கணேசன் எக்ஸ் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த கோவிலுடைய நிர்வாகி தலைவர், பரம்பரை தர்மகர்த்தா, அவரின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு ஷிரடி சாய்பாபா பஜனை மண்டலி நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து, நன்றி சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை தந்த படைத்தவனுக்கு இறைவனுக்கு நன்றியை தெரிவித்து தற்போதைக்கு விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி, வணக்கம்.